இந்த காலை தியான பாடத்துக்கு தேவனுடைய பிள்ளைகள் எல்லாரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்திலே அன்புடன் வரவேற்கிறேன். இந்த காலை தியான பாடத்துக்கு ஆதாரமாக நீதிமொழிகள் 19வது அதிகாரம் 26வது வசனத்தை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். தன் தகப்பனை கொள்ளையடித்து தன் தாயை துரத்தி விடுகிறவன் லட்சையையும் அவமானத்தையும் உண்டாக்குகிற மகன் என்று சொல்லி வாசிக்கிறோம். யாரை பற்றி இந்த இடத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது என்பதை நாம் கவனித்தாக வேண்டும். தகப்பனையும் தாயையும் கொள்ளையடிக்கிறவனும் கவனிக்காமல் துரத்தி விடுகிறவனும் அவர்களுக்கு அவமானத்தை கொண்டு வருகிற பிள்ளைகளாக இருக்கிறார்கள் என்பதை இந்த வசனமானது சொல்லுகிறது. இப்படியும் பிள்ளைகள் இருப்பார்களா என்ற கேள்வி எழும்பலாம். ஆம், பிள்ளைகள் இருக்கத்தான் செய்கிறார்கள். சாதாரணமாக பெற்றோரின் சொத்துக்கள் பிள்ளைகளுக்கு தானே வந்து சேரும். இதே அதிகாரத்திலே 14ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது வீடும் ஆஸ்தியும் பிதாக்கள் வைக்கும் சுதந்திரம் என்று சொல்லி வாசிக்கிறோம். ஆம், பெற்றோர் பிள்ளைகளுக்கென்று சில ஆசீர்வாதங்களை வைத்துவிட்டு தான் போகிறார்கள். ஆனால் இந்த வசனத்திலே குறிப்பிடப்படுவது என்னவென்று சொன்னால், பெற்றோரின் ஆஸ்திகளை காலத்துக்கு முன்பதாக முறை தவறி தங்களுக்கு சொந்தமாக்கி கொண்டு கடைசியிலே அவர்களையும் கவனியாமல் துரத்தி விடுகிற பிள்ளைகளை பற்றி இந்த வசனமானது தெளிவாக சொல்லுகிறது. இப்படி சில பிள்ளைகள் செய்யத்தான் செய்கிறார்கள். பெற்றோருடைய சொத்துக்களை தந்திரமாக தங்களுடைய பெயர்களுக்கு மாற்றிவிட்டு பின்பதாக அவர்களையும் கவனியாது போகிற பிள்ளைகள் இருக்கிறார்கள். அவர்கள் எப்படிப்பட்டவர்களாய் இருக்கிறார்களாம்? லட்சையையும் அவமானத்தையும் உண்டாக்குகிற பிள்ளைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. புத்தியுள்ள மகன் தாய்க்கும் தகப்பனுக்கும் சந்தோஷத்தை கொடுக்கிறவனாக இருப்பான், மகிழ்ச்சியை கொண்டு வருகிறவனாக இருப்பான். ஆனால் இப்படிப்பட்ட பிள்ளைகளோ பெற்றோரை கொள்ளையடிக்கிறவர்களும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய கடமையை செய்யாதே போகிறவர்களுமாய் இருக்கிறார்கள். பெற்றோரை பற்றி நாம் பார்க்கும் பொழுது அவர்கள் பிள்ளைகளை பெற்று வளர்த்து ஆளாக்கி அவர்களுக்கென்று சில காரியங்களை சேர்த்து வைக்கிறார்கள். அப்படிப்பட்ட பிள்ளைகளுக்கு கர்த்தர் கொடுக்கிற கடமை என்னவென்று சொன்னால், பெற்றோரை நாம் கனம் பண்ண வேண்டும் என்பதை ஆண்டவர் தெளிவாக குறிப்பிடுகிறார். பெற்றோர் பிள்ளைகளுக்கு ஆஸ்திகளை சேர்த்து வைக்கிறார்களோ இல்லையோ, பெற்றோரை பிள்ளைகள் கனம் பண்ண வேண்டும். யாத்ராகமம் 20வது அதிகாரம் 12ஆம் வசனத்திலே வாசிக்கும் பொழுது 10 கற்பனையிலே ஆண்டவர் 5வது கற்பனையாக, உன் தேவனாய கர்த்தர் உனக்கு கொடுக்கிற தேசத்தில் உன் நாட்கள் நீடித்திருப்பதற்கு உன் தகப்பனையும் உன் தாயையும் கனம் பண்ணுவாயாக என்று குறிப்பிடுகிறார். இங்கே தகப்பனையும் தாயையும் கனம் பண்ண வேண்டும் என்று சொல்கிறார். கனம் பண்ணுதல் என்று சொன்னால் அவர்களுக்குரிய மரியாதையை பிள்ளைகள் கொடுத்தாக வேண்டும். பிள்ளைகள் பெரியவர்களாக வளர்ந்திருக்கலாம், பெற்றோரை காட்டிலும் சிறந்த இடத்திற்கு உயர்ந்திருக்கலாம், மிக உயர்ந்த அந்தஸ்தை இந்த உலகத்திலே பெற்றிருக்கலாம், ஆஸ்தியை அதிகமாய் சம்பாதித்தும் இருக்கலாம். ஆனால் பிள்ளைகள் பெற்றோருக்கு அவர்களுக்குரிய மரியாதையை கொடுத்தாக வேண்டும். இது தேவன் பிள்ளைகளிடத்தில் எதிர்பார்க்கிற காரியமாக காணப்படுகிறது. நீதிமொழிகள் 23வது அதிகாரம் 22ஆம் வசனத்தை பார்க்கும் பொழுது, உன்னை பெற்ற தகப்பனுக்கு செவி கொடு, உன் தாய் வயது சென்றவளாகும் போது அவளை அசட்டை பண்ணாதே என்று சொல்லி ஆண்டவர் குறிப்பிடுகிறதை பார்க்கிறோம். அதே போல 30வது அதிகாரம் 17வது வசனத்திலே வாசிப்போமானால், தகப்பனை பரியாசம் பண்ணி தாயின் கட்டளையை அசட்டை பண்ணுகிற கண்ணை நதியின் காகங்கள் பிடுங்கும், கழுகின் குஞ்சுகள் தின்னும் என்று சொல்லி வாசிக்கிறோம். தகப்பனை பரியாசம் பண்ணி தாயின் கட்டளையை அசட்டை பண்ணுகிற பிள்ளையினுடைய கண்களை நதியின் காகங்கள் பிடுங்குமாம், கழுகின் குஞ்சுகள் தின்னுமாம். ஆண்டவர் பெற்றோரை கனம் பண்ண வேண்டும் என்று சொல்லி மிக உறுதியாக சொல்லுகிறார். அவர்கள் படித்தவர்களாயிருக்கலாம், படியாதவர்களாயிருக்கலாம், அவர்கள் உயர்ந்த அந்தஸ்திலே இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம், ஆஸ்திகள் உள்ளவர்களாக இருக்கலாம், இல்லாமலும் இருக்கலாம். எப்படி இருந்தாலும் அவர்களை பெற்று வளர்த்தபடியினாலே, அவர்கள் காரணமாகவே பிள்ளைகள் இன்றைக்கு உயர்ந்த இடத்திற்கு வந்திருப்பதினாலே அவர்களுக்கு கொடுக்க வேண்டிய கனத்தை பிள்ளைகள் கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்ல, எல்லா மரியாதையுடன் அவருடைய தேவைகளையும் பிள்ளைகள் சந்தித்து ஆக வேண்டும். இதுதான் கனம் பண்ணுதலாக இருக்கிறது. அவர் வார்த்தைக்கு நாம் மரியாதை கொடுக்க வேண்டும். வயது சென்றவர்களாய் இருக்கும்போது அவர்களை அசட்டை பண்ணக்கூடாது. அவர்கள் கொடுக்க வேண்டிய கனத்தை கொடுக்க வேண்டும். அதோடு கூட எல்லா மரியாதையுடன் அவருடைய தேவைகளையும் சந்திக்க வேண்டும் பிள்ளைகள். அப்படி பிள்ளைகள் செய்யும் பொழுது தேவன் கொடுத்த தேசத்திலே அவருடைய ஆயுசு நாட்கள் நீடித்திருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் வாக்குத்தத்தத்தையும் தம்முடைய வார்த்தையின் மூலமாய் பிள்ளைகளுக்கு கொடுக்கிறவராக இருக்கிறார். 10 கற்பனையின் மையமாக இந்த கட்டளையானது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இது மிக முக்கியமான ஒரு காரியம். பிள்ளைகள் படித்து விடுகிறதுனாலே, பிள்ளைகள் மிக உயர்ந்த இடங்களுக்கு சென்று விடுகிறபடினாலே பெற்றோரை அவர்கள் அசட்டை பண்ணுவார்களானால் தேவன் அதை ஏற்றுக்கொள்வதில்லை. ஆனால் இந்த வசனமோ சற்று வித்தியாசமான காரியத்தை சொல்லுகிறது. பெற்றோருடைய ஆஸ்திகளை கொள்ளையடித்து அவர்களை கவனியாமல் விட்டு விடுகிற அல்லது துரத்தி விடுகிற பிள்ளைகளை பற்றி ஆண்டவர் இந்த இடத்திலே சொல்லுகிறார். இது மிகவும் பயங்கரமான ஒரு காரியமாக காணப்படுகிறது. பிள்ளைகள் பெற்றோரை கனம் பண்ண வேண்டும் என்பது தேவனுடைய கட்டளையாய் இருக்கும்போது பிள்ளைகள் பெற்றோருக்கு அநியாயம் செய்வது எந்த விதத்திலும் அவர்களுக்கு ஆசீர்வாதமாய் இருக்காது என்பதை பிள்ளைகள் உணர வேண்டும். 2 சாமுவேல் 15வது அதிகாரத்திலே தாவீதின் குமாரனாகிய அப்சலோமை பற்றி நாம் வாசிக்கிறோம். அவனுடைய வாழ்க்கையிலே பலவிதமான சூழ்நிலைகள் மாற்றம் ஏற்பட்டது. தகப்பன் மீது சற்று கோபமுள்ளவனாக கூட அவன் இருந்தான். தன்னுடைய தங்கைக்காக தகப்பன் சரியான நடவடிக்கை எடுக்கவில்லை என்ற கோபம் அவனுக்குள்ளே இருந்தது என்பதும் உண்மைதான். தாவீதுக்கு விரோதமாக அப்சலோம் எழும்புகிறதை நாம் பார்க்கிறோம். தாவீதின் சிங்காசனத்தை முறைப்படி அவன் பெற்றுக்கொள்ள முயற்சி எடுக்காமல் குறுக்கு வழியிலே அதை தனக்கு சொந்தமாக்கிக் கொள்ள தன் பக்கமாய் ஆட்களை வஞ்சித்து சேர்த்துக் கொள்கிறான். அது மட்டுமல்ல, நேரம் வந்த பொழுது தகப்பனை கொன்றுவிட்டு அந்த சிங்காசனத்திலே அமர வேண்டும் என்பதற்காக எல்லா முயற்சிகளையும் எடுக்கிறான். தான் தகப்பனுக்கு கசப்பானவனாக மாறிவிட்டேன் என்பதை சமுதாயத்துக்கு வெளிப்படுத்தும்படியாக மிக அசுத்தமான அருவருப்பான காரியத்தையும் அவன் செய்கிறவனாக இருக்கிறான். அப்சலோம் தாவீதின் சிங்காசனத்தை தாவீதின் கரத்திலிருந்து பிடுங்கி அவனை கொலை செய்யவும் அவன் திட்டமிட்டதை வேதாகமம் தெளிவாக வெளிப்படுத்துகிறது. தாவீது எல்லாவற்றையும் அறிந்தவனாக எருசலேமை காக்கும்படியாக அவன் எருசலேமை விட்டு ஓடுகிறான். ஆனால் தேவன் தாவீதின் பக்கமாய் இருந்தபடியினாலே அப்சலோம் செய்த தவறான காரியத்திற்கு தேவன் எதிரானவர் என்பதை வெளிப்படுத்தும்படியாகவும் அப்சலோமின் வாழ்க்கை வீழ்ச்சியிலே முடிந்தது. கர்வாலி மரத்திலே அந்தரத்திலே அப்சலோம் தொங்கினான். அவன் குடல்கள் சரியத்தக்கதாக அவன் அந்த மரத்திலிருந்து கீழே விழத்தள்ளப்பட்டான். அவன் வாழ்க்கை இங்கே முடிந்து விட்டது. தகப்பனையும் தாயையும் அவமதிக்கிறவர்கள் ஒரு நாளும் சிறப்பாய் வாழ்வதில்லை என்பதை வேதமும் சொல்லுகிறது. ஏன் மனிதனின் அனுபவமும் அதை தான் சொல்லுகிறது. பெற்றோரை கனம் பண்ண வேண்டும். தேவன் கொடுத்த தேசத்திலே நீடித்த நாட்களாய் நாம் இருப்பதற்கு தாயும் தகப்பனும் கனம் பண்ணப்பட வேண்டும் என்பதை வேதம் தெளிவாய் சொல்லுகிறது. அவளை கனம் பண்ணவில்லை என்று சொன்னாலும் அவளை அவமானப்படுத்தாமல் இருப்பது இன்னும் ஒரு முக்கியமான ஒரு காரியமாயிருக்கிறது. பெற்றோரின் ஆஸ்தி நமக்கு தேவை. ஆனால் அவர்களை கனம் பண்ணுகிற பொறுப்போ நாம் எடுக்க மாட்டோம் என்று சொன்னால் தேவன் எந்த விதத்திலும் அதை ஏற்றுக்கொள்ளுகிறவர் அல்ல. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே நமக்கு மிகவும் அற்புதமான ஒரு பாடமாக இருக்கிறார். அவர் சிலுவையிலே தொங்கிக் கொண்டிருக்கும் பொழுது தன் தாயை குறித்ததான பொறுப்பை அவர் உணர்ந்தவராக தன்னுடைய சீஷனாகிய யோவானிடத்திலே அந்த பொறுப்பை ஒப்புக் கொடுக்கிறார். தாயை நோக்கி இதோ உன் மகன் என்று சொல்லி யோவானை குறிப்பிடுகிறார். யோவானை பார்த்து இதோ உன் தாய் என்று சொல்லி அந்த பொறுப்பை அவனிடத்திலே கொடுக்கிறார். நம்முடைய கடமையிலே நாம் தவறக்கூடாது. அது எவ்வளவு கடினமானதாக இருந்தாலும் அது நம்மேல் விழுந்த கடமை என்பதை உணர்ந்து அவர்கள் எவ்வளவு கவனமாய் நம்மை வளர்த்தார்களோ அதை விட கவனமாக அவர்களுடைய வயது சென்ற காலத்திலே அவர்களை கனம் பண்ண வேண்டும். பெற்றோருக்கு லட்சையும் அவமானத்தையும் உண்டு பண்ணுகிற பிள்ளைகளாக நானும் நீங்களும் இருக்கக்கூடாது. நாம் எப்படிப்பட்டவர்களாக இருக்கிறோம் என்பதை சோதித்து பார்க்கலாம். இந்த நாட்கள் அவசரமான உலகமாக மாறி போயிற்று. பெற்றோரை தங்கள் வீடுகளிலே வைத்து கவனிக்க பிள்ளைகள் விரும்புகிறதில்லை. இதற்கு காரணமாக தங்கள் சூழ்நிலைகளை பிள்ளைகள் சொல்லுகிறார்கள். சூழ்நிலைகள் எவ்விதமாக இருந்தாலும் நமக்குண்டாயிருக்கிற ஆசீர்வாதத்தை நம்மை பெற்றவர்களுக்கு கொடுத்து பகிர்ந்து கொண்டு அவர்களையும் கனம் பண்ண வேண்டியவர்களாய் இருக்கிறோம். நாம் அப்படி செய்கிறோமா என்பதை சோதித்து பார்க்கலாம். அப்படி செய்வதன் மூலமாக தேவனுடைய ஆசீர்வாதம் நமக்கு உண்டு என்பதிலே சந்தேகமில்லை. அது மட்டுமல்ல, நானும் நீங்களும் நம்முடைய பிள்ளைகளுக்கு நல்ல மாதிரியை வைத்து போகிறவர்களாக இருப்போம். அவர்களும் அவர்களுடைய பெற்றோரை கனம் பண்ணவர்களாக இருப்பார்கள். நாம் நம்முடைய பிள்ளைகளுக்கு சரியான மாதிரியை வைக்காதே போவோமானால் அவர்களும் தங்கள் பெற்றோரை அவர்கள் கவனிக்காதவர்களாய் போவார்கள். அதற்கும் நாமே காரணமாக அமைந்து விடுவோம். நம்முடைய வாழ்க்கையை சோதித்து பார்க்கலாம். தேவனுடைய கட்டளை சொல்லுகிற எச்சரிப்புகளை கவனமாக கவனித்து தேவனுடைய வார்த்தையின்படி நடக்க நாம் தேவனிடத்திலே உதவியை கேட்போம். கர்த்தர் தாம் இந்த வார்த்தைகளை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.